Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் நம்ம ஒரு தலைப்பின் அடிப்படையில பார்க்கிறோம். மேட்டிமையான இருதயம் நமக்கு வேண்டாம் என்கிற தலைப்புல நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, யோபு முப்பத்தி ஆறாம் அதிகாரத்தின் பதினொன்றாம் வசனம். அவர்கள் அடங்கி அவரை சேவித்தால் தங்கள் நாட்களை நன்மையாகவும் தங்கள் வருஷங்களை செல்வ வாழ்வாகவும் போக்குவார்கள். சரி, மேட்டிமை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, அப்ப நான் என்ன பண்ணணும்? அந்த மேட்டிமை என்கிற குணம் எங்களை எங்களை விட்டு போகணும்னா நான் என்ன பண்ணணும்னு நீங்க எல்லாருமே யோசிச்சுட்டு இருப்பீங்கல்ல, அதற்கான வார்த்தை தான் இது. கர்த்தருக்கு அடங்கி கர்த்தரை சேவிக்கணுமா? கர்த்தருக்கு அடங்கி கர்த்தருக்கு சேவிக்கும் போது நிச்சயமாகவே நம்மளுடைய நாட்களை அவர் நன்மையாக அவர் மாற்றி கொடுப்பார். நம்மளுடைய நாட்களை மட்டுமல்ல, அங்க வசனம் சொல்கிறது, தங்கள் வருஷங்களை செல்வ வாழ்வாகவும் போக்குவார்கள். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையும் சரி, நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் சரி, நம்மளுடைய நாட்கள் எல்லாம் நன்மையாகவும் வருஷங்கள் எல்லாம் செல்வ வாழ்வாகவும் இருக்க வேண்டுமானால் கர்த்தருக்கு அடங்கி கர்த்தரை சேவிப்போம். நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தரை பிடிச்சுப்போம், கர்த்தருக்கு முதலிடம் கொடுப்போம். எதை செஞ்சாலும் கர்த்தரை சார்ந்து செய்வோமே. கர்த்தர் நம்மளுடைய நாட்களை நன்மையாக அவர் மாற்றி கொடுப்பார். நம்மளுடைய வருஷங்களை செல்வ வாழ்வாக மாற்றி கொடுப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, ஆண்டவரே, உமக்கு அடங்கி வாழணும் ஆண்டவரே. அப்ப அந்த மேட்டிமை மேலோங்காதபடிக்கு எங்களுடைய இருதயத்தை அடக்கத்தக்கதான ஞானத்தை என் கர்த்தர் கட்டளையிடுவீராக. அப்பா ஆவியானவரே, நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. உமக்கு அடங்கி உம்மையே சேவிக்கிற கூட்டங்களாய் நாங்கள் இருக்க கிருபை செய்யுங்க. உமக்கு அடங்கி உம்மையே சேவிக்கிற அந்த ஒரு வாழ்க்கையை நீர் எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. அப்பொழுதுதான் எங்களுடைய வாழ்நாட்கள், எங்களுடைய நாட்கள் நன்மையாக இருக்கும். உமக்கு அடங்கி சேவிக்கும் போதுதான் எங்களுடைய வருஷங்கள் செல்வ வாழ்வாக இருக்கும் ஆண்டவரே. உமக்கு அடங்கி உண்மையாய் உம்மை சேவிக்கத்தக்கதான இருதயத்தை நீங்க எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. எப்பொழுதும் மனுஷிக மேலோங்காதபடிக்கு எல்லா காரியத்திலும் நீர் மட்டுமே தலைவராய் நின்று நீர் உங்களுடைய அக்கார்டிங் டு your instruction ஆண்டவரே எங்களுடைய காரியங்களை செய்கிறவர்களாய் எங்களை எல்லாரையும் நீங்க மாற்ற வேண்டுமா நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எந்தெந்த காரியத்துல ஆண்டவரே மனுஷிகம் மேலோங்கி இருக்கிறதோ, எந்தெந்த காரியத்துல எங்களையும் அறியாமல் நாங்கள் எங்களை பெரிதாய் நினைத்து கொண்டிருக்கோமோ, எல்லாவற்றிலும் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்க உதவி செய்யுங்க, நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்களுடைய நாட்களை நன்மையாய் மாற்றி கொடுங்க ஆண்டவரே. உமக்கு அடங்கி உம்மை மட்டுமே உண்மையாய் சேவிக்கிற கூட்டங்களாய் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் குடும்பத்தையும் நீர் மாற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம் இந்த இரவுல ஆண்டவரே. ஓ thank you Jesus, thank you master. ஒரு முதியவரை பார்க்கிறேன், மூச்சு விட முடியாம நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க.
உங்க நீங்க ஒரு வெள்ளை போர்வையினால உங்களை கவர் பண்ணி நீங்க படுத்திருக்கீங்க. உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவரே நீர் அந்த மகனுக்கு ஆண்டவரே அந்த மூச்சு ஆண்டவரே பிரச்சனையிலிருந்து விடுதலை தாங்க, அந்த லங்ஸ் ஆண்டவரே நார்மலாய் ஃபங்க்ஷன் ஆவதாக, எல்லா குழாய்களும் சீராய் இயங்குவதாக, நரம்புகளிலே ரத்த ஓட்டங்கள் சீராய் இயங்கட்டும், லங்ஸ்ல இருக்கிற ஆண்டவரே என்னென்ன அடைப்புகள் இருக்கிறதோ, என்ன கன்ஜெஷன் இருக்குதோ எல்லாம் மறைவதாக ஆண்டவரே. அப்பா அந்த மகனுக்கு ஆண்டவரே ஃப்ரீயாய் சுவாசிக்க ஆண்டவரே அந்த மூச்சு பிரச்சனையிலிருந்து விடுதலையாக கிருபை செய்யுங்க. வீசிங் ஆண்டவரே, ஆண்டவரே என்ன ப்ராப்ளமா இருக்கட்டும், சளி அடைத்திருந்தாலும் அவற்றிலிருந்து விடுதலை கட்டளையிட்டு ஆண்டவரே அப்பா அந்த மகன் ஆண்டவரே முழு சுகத்தோட ஆண்டவரே பரிபூர்ண சுகத்தோட உங்க நாமத்தை மகிமைப்படுத்த நீங்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நீங்க அப்படியே செய்ய போறீங்களா, அதுக்காக உமக்கு நன்றி. இந்த இரவுல சொப்பனங்களினாலும் தரிசனங்களினாலும் ஆண்டவரே நீர் எங்களோடு பேசுங்க ஆண்டவரே. நாங்கள் செய்ய வேண்டியது செய்து கொண்டிருக்கிறத நீங்க உணர்த்துங்க ஆண்டவரே. நீரே எங்களுக்கோ எங்களோடு இருந்த ஆண்டவரே நீங்க ஆண்டவரே ஆளுகை செய்யணும். எங்க சிந்தையை நீங்க ஆளுகை செய்யுங்க ஆண்டவரே. உங்க திட்டம் உங்க தீர்மானம் நிறைவேறட்டும். காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.